ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என் வீட்டுக்காரரு. நான் என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி சொல்கிறாங்க பாப்பாவுக்கு நீங்கள் வந்து போய் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்லாம் சொன்னேன். சரி நாளைக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு க- நான் கேட்டிருந்தேன். அவங்க வந்து எதுக்கு நீ போகிற அப்படின்னு கேட்டாங்க. நான் பாப்பாவுக்கு இப்படி இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து அவர் வந்து சொன்னாங்க, நீங்கள் சொல்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பிள்ளைக்கு எந்த குறையும் இல்லைங்க. அது நீங்களாக பார்த்து பேசுகிறது, நீங்களாக சொல்கிறது தப்பு. நாங்கள் ஜிஹெச்சிலேருந்து எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் ஸ்கேன் எடுத்து பார்த்தாச்சு. அந்த பிள்ளை கை கொஞ்சம் இது இப்படி வச்சுட்டு இருக்குங்காட்டி அது அது முடி வந்தால் எல்லாம் சரியாக போயிருங்க. என் பிள்ளைய வந்து தயவு செஞ்சு குறை சொல்லாதீங்க. இது உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து அந்த ஆண்டவன் கொடுத்தது. எத்தனையோ பேர்த்துக்கு இல்லாமல் எத்தனையோ தவிச்சிட்டு இருப்பாங்க. எனக்கு வந்து அந்த ஆண்டவன், நான் கும்பிட்ற தெய்வம் எனக்கு கடவுள் கொடுத்துட்டாப்புல.
அதே மாதிரி நீங்கள் வந்து அவளுக்கு காது கேட்கல அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. என் பிள்ளைக்கு நல்லாவே காது கேட்கும். இப்போ கூட ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன், அந்த ஷார்ட்ஸு, அந்த பூனை கத்துற மாதிரி செல்லில் கத்துதில்ல, அதுக்கு ஏன்னு கேட்குறா பார்த்தீங்களா? அவளுக்கெல்லாம் கிளியராக காது கேட்கும். அது விளையாட்டு மூடில் இருக்கும்போது வந்து சில டைம் வந்து அவ கவ என்ன அப்படிங்கிறத வந்து அவ இது பண்ண மாட்டா. அதனால் யாரும் வந்து பிள்ளைக்கு அப்படி இருக்குது, நாங்கள் வந்து கரெக்டாக பார்த்துட்டு தான் இருக்கோம். பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது வந்து சின்ன வயசில் வந்து தலை வந்து பிடிச்சி விடாம வந்து அது அப்படி ஆயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் டாக்டரே சொன்னாங்க. எதுக்கும் ஒரு பெரிய ஸ்கேன் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. தனியார் அப்படிங்கும்போது வந்து நம்மக்கிட்ட காசு பிடுங்க தான் பார்ப்பாங்க, புரியுதா? தனியாருக்கும்போது அதை எடுத்துட்டு வாங்க இதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் வந்து ஜிஹெச்சில் நான் கேட்டேன். ஜிஹெச்சில் கேட்கும்போது வந்து இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, பிள்ளை நல்லா தான் இருக்குது, தேவைன்னா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரிப்ளை கொடுக்கணும்னு நினச்சேன். என் மாமா வந்து ரிப்ளைக்கு ரிப்ளை பண்ணியிருப்பாங்க நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாப்பா வந்து பின்னாடி உட்காந்துட்டு இருக்கா, இங்கே பாருங்க. வர்ஷ ஓ பார்த்தீங்களா, என் பிள்ளைக்கு நல்லா காது கேட்குதா? ஏ யாருக்கும் ஃபோன் பண்ணி விட்டா.
உனக்குத்தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஆமாம், இங்கே கால் வந்துட்டு இருக்கு எனக்கு. இவ சேட்டையை பார்த்தீங்களா, எனக்கே கால் பண்ணி விட்ருக்கா. இந்த மாதிரி சேட்டை பண்ணுற பிள்ளைய நீங்கள் நார்மலாக இல்லைன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறது? சரி பாய்.